என்ன பண்ணுறீங்க? ஓ, இதில் உட்காந்துட்டு குழி நோண்டிக்கிட்டு இருந்தியா என்ன வரலையும்? ஆ, குழி நோண்டிக்கிட்டு இதில் படுத்துக்கிட்டு டப்பாவை உடச்சிக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கிற நீ. கேட்டால் மட்டும் இப்படி மூஞ்ச ஒன்றும் தெரியாத மாதிரி வச்சுக்கிற. இதில் டப்பா கூட மூஞ்சே வேறு பூதில். ஆ ஆமாம், இது என்ன மரம்னு நினச்சிட்டு நீ நோண்டிக்கிட்டு இருக்கிற? ஆ, இது கொய்யா கன்று ஏற்கனவே இது சாஞ்சி போய் கிடக்குது. ஆ, ஏ பக்கமாக வேரெல்லாம் இப்படி பறித்து வச்சுருக்குறீங்களே, என்னடா உங்களுக்கெல்லாம் அப்படி வெயில்? ஆ, குளிர் காலம் தானே இது, குளிர் தாங்க முடியலையா? இப்பயும் வெயில் அடிக்குதா உனக்கு? ம், இவ்வளோ தூரம் பறித்து வச்சா எப்படி தான் ஆவறது? ம், இதில் டப்பா வேற உடச்சி வச்சிட்ற, ஒரு டப்பா வைக்க மாட்டேங்கிற, ஒரு பொருள் நிற்க மாட்டேங்குது உனக்கு.
முழுசா நோண்டி வச்சிருச்சு. இங்க ஒரு கல் இருக்க மாதிரி நோண்டல, கல் எடுத்ததுல நோண்டிடுச்சு. இங்க ஒரு
இப்படி நோண்டி இப்படி படுத்துக்கிறதான்.
கருப்பு கலர் இது இருந்துச்சுல, பைராவும் பாதி நோண்டுச்சு. பைரா தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு.
ஏய், பைரா நோண்டானா நீயா? ஒழுங்கா சொல்லு.
பைராவும் இதுவும் பைரா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிச்சு.
பைரா நோண்டானா நீ வந்து படுத்துக்கிட்டியா? இவன் நேற்று பறிச்சான், பறிச்சுது அந்த டப்பாலாம் கொண்டு வந்து போட்டு விளையாண்டுட்டு இருக்கான் இதில்.
இல்லம்மா,
நான் பேச தும்மேன்னு உனக்கு காது கேட்கவே இல்லை. உனக்கு தூக்கம் வருது. ஆ, நீ தூங்குற, நான் நம்பிட்டேன். எந்திரி எந்திரி, நம்பிட்டேன்னு சொன்னேன், எந்திரி. இந்த குழியை நீயே மூடிக்கிற, புரியுதா?
அந்த அங்க ஒரு குழி நோண்டி வச்சிருச்சு.
ம், எவ்வளோ இடம் கிடக்குது இந்த தோட்டத்தில், எவ்வளோ இடம் கிடக்கு. அந்த பக்கம்லாம் போய் நோண்டாத, மரத்து வேற நோண்டி வச்சிருக்கிற நீ.
இப்ப தோட்டத்தை கிளீன்
எப்படி நாங்களாம் கொய்யாக்காய் சாப்பிடுவோம் சொல்லு? உனக்கு தான் கொய்யாக்காய் பிடிக்காது, எங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்?
தோட்டத்தை கிளீன்
ம், இந்த மரத்தை வேரோட சாய்ச்சி போடலான்னு பிளான் பண்ணிட்டீங்க ரெண்டு பேரும், பைரவ் நீயும். ஆ,
இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் நோண்டு வேலை முடிஞ்சுச்சு, எல்லாம் கீழே வந்துடும்.
ஏய், ஒழுங்கா இடத்த விட்டு நீ எந்திரிச்சிரு. எந்திரின்னு சொன்னால் எந்திரிச்சிரு. சுப்பிரமணி எந்திரி.
நல்லா இருக்கும் போலமா.
இனிமே இந்த இடத்துல நீ படுக்கக்கூடாது, புரியுதா? இனிமே இந்த இடத்துல நீ படுக்கக்கூடாது, எந்திரி. இடத்த காலி பண்ணு, இடத்த காலி பண்ணு.
நோன் வீட்டை காலி பண்ற சொல்லுமா, நீ இடத்த காலி பண்ணாருங்க.
வாங்க வா, போ, போடா. இல்லை ரிவேர்ஸ்லேயே போகிற?
போடா.
தான் போவேன்.
ஏ உன்னையெல்லாம் அப்படியே ஒரே நசுக்கு தான் மவனை. ரிவேஸில் போய் உக்காந்துக்கிட்ட நீ எந்திரிக்கிற மாதிரி எந்திரிச்சிட்டு.
அவன் எப்பயும் அப்படிதான்.
எந்திரிடா எந்திரிடா, வீட்டுக்கு போடா, போடா வீட்டுக்கு, வீட்டுக்கு போ. போ.
அது மட்டும் முடியாது.
வீட்டுக்கு.
அவன் ஒல்ல நாள் ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டாமா. நீங்க வேற.
என்னடா வீட்டுக்கு போனால் எப்படி அப்படி டிசைன் டிசைனாக உட்கார்றானே. அடாடாடா. ஏய் எந்திரிடா, வீட்டுக்கு போடா, போடா வீட்டுக்கு. ஆ?
வீட்டுக்குள்ள போனானே.
என்ன இடத்த விட்டு நவரவே மாட்டேங்கிறான்.
அவன் எந்திரிப்பா உட்காந்துப்போம்.
டேய் ஒழுங்கா எந்திரிச்சிரு, போ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போடா. டேய்
இல்லைன்னா நான் பண்ண கெமிக்கலை ஊற்றி விட்டுருவேன் அவன் மூஞ்சில.
போடா எந்திரி. அண்ணி நீ எந்தாட்டு போ, அவன் வந்துடுவான்.
சரி.
வா வா போகலாம். ஆ very good, super.